வணக்கம் மக்களே. பிசிசிஐயோட அதிரடி முடிவு பாகிஸ்தானோட கிரிக்கெட் எதிர்காலத்தை பாதிக்கக்கூடியதா அமைஞ்சிருக்குது. அதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நடத்தப்படுது. பிசிசிஐ தொடர்கள்ல ஆசிய அணிகள் சிறப்பா செயல்படும் பொருட்டு இந்த தொடர் ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலால நடத்தப்பட்டு வருது. கடந்த வருடம் இலங்கை மற்றும் பாகிஸ்தான்ல நடைபெற்ற ஆசிய கோப்பை தொடர்ல இந்தியா சாம்பியன் பட்டம் வாங்கினாங்க. இந்த நிலையில கடந்த மாதம் பல்ஹாம் தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தான் மேல ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்ற ராணுவ நடவடிக்கையை இந்தியா மேற்கொண்டாங்க. தொடர்ந்து இந்திய ராணுவத்தினருக்கும் பாகிஸ்தான் ராணுவத்தினருக்கும் இடையே தாக்குதல் சம்பவங்கள் அரங்கேறி இருந்துச்சு. மே ஏழாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை பாகிஸ்தான் ராணுவம் நடத்தி வந்த தாக்குதல் எல்லாத்துக்குமே இந்தியா பதிலடி கொடுத்து வந்தாங்க. இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் அதிகரிச்சு வந்த நிலையில அமெரிக்காவோட தலையீட்டு காரணமா கடந்த பத்தாம் தேதி இந்த தாக்குதல்கள் நிறுத்தப்பட்டுச்சு. இருந்த போதிலும் பாகிஸ்தானுக்கு எதிராக எடுத்த முடிவுகள்ல இருந்து இந்தியா பின் வாங்காமலே இருந்தாங்க. அதே வேளையில கடந்த பத்தாம் தேதி ரெண்டு நாடுகளுமே சண்டை நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. இந்த நிலையில ஆசிய கிரிக்கெட் சங்கம் சார்பில் நடத்தப்படும் தொடர்கள்ல இருந்து விலக பிசிசிஐ முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. தற்போதைய ஆசிய கிரிக்கெட் சங்கத்தினுடைய தலைவரா பாகிஸ்தான் அமைச்சர் மொஹசின் நக்வி அப்படின்றவர் பொறுப்பு வகிக்கிறாரு. இதன் காரணமா ஆசிய கிரிக்கெட் சங்கம் சார்பில் நடத்தப்படும் அனைத்து தொடர்கள்ல இருந்தும் விலகிறதா பிசிசிஐ முடிவு செஞ்சிருக்காங்க. அடுத்த மாதம் இலங்கையில மகளிருக்கான எமர்ஜிங் ஆசிய கோப்பை விளையாட்டு போட்டி நடக்க இருக்கு. அந்த தொடர்ல இருந்தும் விலகிறதா பிசிசிஐ தரப்புல இருந்து ஆசிய கிரிக்கெட் சங்கத்திற்கு மின்னஞ்சல் மூலமா தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. பாகிஸ்தானை தனிமைப்படுத்த வேண்டும் அப்படின்ற காரணத்தினால பிசிசிஐ இந்த முடிவு எடுத்திருக்கிறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. பாகிஸ்தான் அமைச்சரை தலைவராக கொண்ட ஆசிய கிரிக்கெட் சங்கத்தால ஏற்பாடு செய்யப்படும் போட்டியில இந்திய அணி விளையாட முடியாது, அதுதான் நாட்டினோட உணர்வு. ஆசிய கோப்பையில இருந்து நாங்க விலகிறத ஏசிசிக்கு வாய்மொழியா தெரிவிச்சிருக்கோம். மேலும் அவர்களின் எதிர்கால போட்டிகள்ல பங்கேற்பதும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. நாங்க இந்திய அரசாங்கத்தோட தொடர்ந்து தொடர்புல இருக்கோம், அவங்களுக்கு நாங்க உறுதுணையா இருப்போம் அப்படின்னு பிசிசிஐ வட்டாரம் தெரிவிக்குது. பிசிசிஐயோட இந்த நிலைப்பாடு செப்டம்பர்ல இந்தியா நடத்த போற ஆண்கள் ஆசிய கோப்பைக்கு கேள்விக்குறியை ஏற்படுத்தியிருக்கு. இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் மற்றும் இலங்கை ஆகிய நாடுகள் பங்கேற்கும் இந்த தொடர் தற்காலிகமா ஒத்திவைக்கப்படவும் வாய்ப்பு இருக்கு. இந்தியா இல்லாம ஆசிய கோப்பை சாத்தியமே இல்ல அப்படின்றத பிசிசிஐ நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஏன்னா சர்வதேச கிரிக்கெட் போட்டியோட பெரும்பாலான ஸ்பான்சர்கள் இந்தியாவை சேர்ந்தவர்கள். அதோட அதிக வருவாயை ஈட்டி தரக்கூடிய இந்தியா பாகிஸ்தான் போட்டி இல்லாம ஆசிய கோப்பை ஒளிபரப்பாளர்களுக்கும் ஆர்வத்தை ஏற்படுத்தாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆசிய கோப்பை ஒளிபரப்பு உரிமையை சோனி பிக்சர்ஸ் நெட்வொர்க்ஸ் இந்தியா அடுத்த எட்டு வருஷத்துக்கு நூத்தி எழுபது மில்லியன் அமெரிக்க டாலருக்கு கைப்பற்றியிருந்தாங்க.
இந்த தொடர் நடக்கல அப்படின்னா ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டியிருக்கும். ஏசிசியோட அஞ்சு முழு உறுப்பினர்களான இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், இலங்கை மற்றும் ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகளுக்கு ஒளிபரப்பு வருவாயில இருந்து தலா பதினஞ்சு பர்சன்டேஜ் கிடைக்கும். மீதம் இருக்கக்கூடிய தொகை இணை மற்றும் துணை உறுப்பினர்களுக்கு தரப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடைபெற்ற கடைசி ஆசிய கோப்பை தொடரும் இந்தியா பாகிஸ்தான் சூழ்நிலையால பாதிக்கப்பட்டுச்சு. பாகிஸ்தான் தொடர நடத்தியதால இந்தியா எல்லை தாண்டி போக மறுத்துட்டாங்க. இந்தியா தன்னோட போட்டிகளை இலங்கையில விளையாடுறதை பிசிசிஐ உறுதிப்படுத்தினாங்க. பாகிஸ்தான் இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய தவறியதாலும் கொழும்புல நடைபெற்ற இறுதிப் போட்டியில இலங்கை அணியை இந்தியா வென்றதாலும் பாகிஸ்தானுக்கு தொடர் ஏமாற்றமா அமைஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாகிஸ்தானால நடத்தப்பட்ட ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபிலுமே இதே நிலைதான் நடந்துச்சு. பிசிசிஐயோட இந்த அதிரடி முடிவால பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தோட எதிர்காலமே கேள்விக்குறியாயிருக்கு. நன்றி, வணக்கம்.